ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் நம்ம ரோஜா செடிக்கு லேயரிங் மெத்தடில் பதியம் போடலாம். பதியம் போட நம்ம தேர்ந்தெடுக்கிற செடி நல்ல ஆரோக்கியமானதாகவும் இருக்கணும். நம்ம தேர்ந்தெடுக்கிற கிளை வளையும் தன்மையாக கொஞ்சம் நீளமாகவும் இருக்கணும். பதியம் போடுறதுக்கு நான் இந்த மாதிரி சின்ன தொட்டி எடுத்திருக்கேன். தொட்டிக்கு அடியில் ஓட்டைகள் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். அப்போ தான் நல்லா வேர் விடும். இந்த பதியம் போடுற தொட்டிக்கு நிரப்ப மண்கலவை பற்றி பார்க்கலாம். செடி வளர்க்குறதுக்கு நம்ம என்ன மண்கலவை எடுப்போமோ அதே மண்கலவை இந்த பதியம் போடுறதுக்கும் நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஏற்கனவே செடி வளர்த்த பழைய தொட்டியில் உள்ள பழைய மண்கலவை தான் எடுத்திருக்கேன். பதியம் போடும்போது கிளையோட கொஞ்சம் பகுதி மண்ணுக்குள்ளே மூழ்கும். அந்த மூழ்கிற பகுதியை ஒரு கத்தியை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடணும். வேர் நல்லா வரணுங்கிறதுக்காக தான் கிளையோட மேல் பரப்பை இந்த மாதிரி தேய்ச்சி விடுறோம். இப்போ இந்த தேய்ச்சி விட்ட பகுதியை வச்சுட்டு மேலே மண்ணை போட்டு ஒரு வெயிட்டை வச்சிடலாம். இப்போ நம்ம பதியம் போட்டு முடிச்சிட்டோம். தினமே செடிக்கு தண்ணி ஊற்றும் போது இந்த பதியத்துக்கும் மறக்காமல் நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டு வரணும். 45 நாள்லேருந்து 50 நாளுக்குள்ளே இந்த பதியம் நல்லா வேர் விட்டுரும். அதுக்கப்புறம் அந்த கிளையை கட் பண்ணி பதியத்தை தனியாக எடுத்துடலாம்.